Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு Priyan அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
அமித்ஷாவினுடைய மதுரை வருகை கூடுதல் முக்கியத்துவமும் பெறுகிறது சார். இன்று இரவு அமித்ஷா மதுரைக்கு வருகிறார். அதற்கு பிறகு மீனாட்சி அம்மன் கோயில்ல ஒரு சிறப்பு பூஜை அப்படின்னாங்க. PTR அவர்களுடைய தாயார் வரவேற்கிறாங்க அப்படிங்கிறத வந்து வேறு ஒரு செய்தியாகவும் பரப்புறாங்க. ஆக்சுவலா அவங்க வந்து மீனாட்சி அம்மன் கோயில்ல அறங்காவலர் குழுவினுடைய தலைவரா இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில அவங்க வரவேற்கிறாங்க அப்படின்னு ஒரு செய்தி இருக்கிறது. ஆனாலும் அதுக்கு ஒரு வேறு ஒரு செய்தியவும் சேர்த்து பேசுகிறார்கள். அமித்ஷாவினுடைய வருகை இந்த விஷயங்களை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
இல்ல, அதாவது வந்து அதிமுகவோட ஒரு கூட்டணி ஏற்பாடு செய்து கிட்டத்தட்ட 1.5 மாதத்துக்குள்ள திருப்பி தமிழ்நாட்டுக்கு வர்றார். தமிழ்நாட்டுக்கு வர்றாருன்னா வந்து ஒரு பதற்றத்தோட தான் அவர் வர்றார் அமித்ஷா. ஏன்னா அவருக்கு வந்து எதிர்பார்த்த அளவு பாமகவோ தேமுதிகவோ இந்த கூட்டணியில இதுவரையும் அபிஷியலா சேரலன்றது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஸோ அதனால அவருக்கு ஒரு பதற்றம் இருக்கு, தமிழ்நாட்டுல நம்ம கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இருக்கு, அதனால வர்றார். அதே சமயம் மதுரையில வந்து பொதுக்குழுல பேசினார் இல்லையா, நம்ம ஸ்டாலின் அவர்கள் பேசினார், ஷா எந்த ஷா வந்தாலும் வீழ்த்த முடியாது திமுகவை அப்படின்னு அவர் சொன்னதுனால அதை ஒரு காரணமா வைத்துக்கொண்டு நான் பாரு மதுரைக்கு நான் வரேன் அப்படின்ற மாதிரி வர்றாரு. அது ஒரு அரசியல் வச்சுக்கோங்களேன். ஆனா அவங்க அடிப்படையான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சரியான முறையில வந்து அதிமுக கூட்டணி, இந்த பாஜக அதிமுக கூட்டணியில இன்னும் ஆட்களை சேர்க்கிற விஷயங்கள் வந்து சரியா நடக்கல. ஏன்னா அவர் ஏன் வந்து அவர் ரொம்ப அவசரப்படுறாரு அப்படின்னா, அமித்ஷா இதுக்கு அடுத்ததை வந்து பீகார் எலெக்ஷன் அவர் கவனம் செலுத்தணும். அந்த பீகார் எலெக்ஷனுக்கு ஒரு போக வேண்டியிருக்கு. இதை முடிச்சுட்டு தான் அவர் அதுக்கு போகணும். இதை வந்து ஒரு செட் பண்ணி வச்சுட்டாருன்னா அங்கே போகலாம். அக்டோபருக்கு மேல வந்து இது செட் பண்றது, அதாவது பீகார் முடிஞ்ச பிறகு செட் பண்றதுன்னா இங்க வந்து அது வரையும் இங்க பாலிடிக்ஸ் என்ன மாதிரி ஷேப்லாம் எடுக்கும்னு தெரியாது. அதனால வந்து இதை முதல்ல எல்லாரையும் பிடிச்சி வலையில போட்டு உட்கார வச்சுட்டா அதுக்கப்புறம் நம்ம நிம்மதியா பீகாரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்க வந்துக்கலாம் வராரு, இப்ப ஏற்பாடு பண்ண பாக்குறாரு. அதனாலதான் வந்து தைலாபுரம் தோட்டத்து கதவை வந்து போய் குருமூர்த்தி தட்டினாரு. தட்டினதுல எந்த பலனும் கிடைக்காதனால இப்போ என்ன பண்றது, திட்டம் போட்டாச்சு, வந்தே தீரணும். அதனால ஏற்கனவே பிளான் பண்ணபடி பாஜகவுடைய நிர்வாகிகள் 13 மாவட்டத்தோட நிர்வாகிகளை அவர் சந்திக்கிறார். இந்த சவுத்தை பொறுத்த மட்டும் வந்து பாஜக ரொம்ப செல்வாக்கா இருக்கான்னா ஓரளவுக்கு செல்வாக்கா இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே சமயம் வந்து அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்ததுன்னா நிச்சயமா ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு செல்வாக்கு இருக்கும். அதுல வந்து டிடிவி ஓபிஎஸ் இருந்தாங்கன்னா கொஞ்சம் கூடுதல் செல்வாக்கு இருக்குன்றதுல மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் இன்னும் அவங்க வந்து வளர வேண்டிய அவசியம் நிறைய இருக்கு. இப்போ லாஸ்ட் எலெக்ஷன்ஸ்ல வந்து தினகரன் ஓபிஎஸ் இருந்தாங்க, பாஜகவும் அந்த கூட்டணியில இருந்தாங்க பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸ்ல. அப்ப சவுத்துல இருக்கிற 10 டிஸ்ட்ரிக்ட்ல பாத்தீங்கன்னா திண்டுக்கல்ல இருந்து ஆரம்பிச்சு அந்த பக்கம் கன்னியாகுமரி வரையும், இந்த பக்கம் தேனியிலேருந்து அந்த பக்கம் ராமநாதபுரம் வரையும் பாத்தீங்கன்னா டோட்டல் ஓட்டர்ஸோட எண்ணிக்கை வந்து 1,60,00,000 மொத்தம். பதிவான ஓட்டுக்கள் 1,05,00,000. அதுல வந்து பாஜக கூட்டணி வாங்கின ஓட்டு வந்து 23 லட்சம். அதுல வந்து பாஜக மட்டுமே போட்டி போட்டா 4 தொகுதிகள் அது வாங்கின ஓட்டு வெறும் 10 லட்சம் தான். 13 லட்சம் யார் வாங்கியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஓபிஎஸ் வாங்கியிருக்காரு, தேவநாதன் வாங்கியிருக்காரு, தினகரன் வாங்கியிருக்காரு, இந்த மாதிரி கட்சிகள்லாம் வாங்கியிருக்கு. அவங்க வாங்கின ஓட்டு 13 லட்சம். பாஜக 4 தொகுதியில மட்டும் 10 லட்சம் ஓட்டு தான் வாங்கியிருக்கு. பதிவான 1,05,00,000 ஓட்டுல அவங்க வாங்கினது வெறும் 10 லட்சம் தான். ஸோ அவங்களுடைய கூட்டணி இப்போ தேவநாதன் யாதவ் ஒண்ணுமே இல்லாத போயிட்டாரு. அவருக்கு ஓரளவுக்கு அந்த யாதவர்கள் அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஓட்டு வாங்கினாரு. பாஜக ஓட்டும் கொஞ்சம் வந்திருக்கு வச்சுக்கோங்க. ஓபிஎஸ்க்கு ஒரு தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, அவர் கொஞ்சம் ஒரு ஓட்டு வாங்கினார், 3 லட்சம் சில்லற ஓட்டை வாங்கினார். இருந்தாலுமே பாஜக என்கிற கட்சி மறுபடியும் வந்து தன்னுடைய செல்வாக்கு எண்மண் எண் மக்கள் போன்ற யாத்திரையெல்லாம் அண்ணாமலை நடத்தினா கூட பெரிய அளவுக்கு வந்து அது சவுத்துல வந்து செல்வாக்கோட இருக்காங்கன்னா கன்னியாகுமரியில மட்டுமே அது செல்வாக்கு ஓரளவுக்கு இருக்கே தவிர மற்ற இடங்கள்ல வந்து இன்னும் அது இன்னும் வளர வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. நயினார் நாகேந்திரனே தோத்து போனார்னு உண்மை திருநெல்வேலியில. ஸோ அதனால வந்து பாயிண்ட் என்னன்னா வந்து சவுத்துல அவங்க கான்சென்ட்ரேட் பண்றாங்க. இப்போ முருகன் மாநாடு போட போறாங்க அடுத்த 22ஆம் தேதி. எல்லாமே வந்து ஓட்டை குறி வச்சு தான் போடுறாங்க. ஸோ அமித்ஷா ரொம்ப தெளிவா சவுத்துல இருக்கிற 58 தொகுதிகள் 21 எலெக்ஷன்ல வந்து அந்த 58 தொகுதிகளில் 41 தொகுதிகள் வந்து திமுக கூட்டணி வின் பண்ணாங்க. 14 தொகுதிகள் தான் அதிமுக பாஜக கூட்டணி வின் பண்ணிச்சு. அப்போ அதிமுக பாஜக கூட்டணியில ஓபிஎஸ் அப்ப இருந்தார், ஆனா தினகரன் இல்லை. அப்படி இருந்த போது கூட அவங்க 14 தொகுதிகள் தான் வின் பண்ணாங்க. திமுக கூட்டணி 41 தொகுதிகள் வின் பண்ணிச்சு. ஸோ அந்த 21 எலெக்ஷனை பார்த்தாலும் சரி, நீங்க பார்லிமெண்ட் எலெக்ஷனை பார்த்தாலும் சரி, பாஜகவுடைய அந்த வளர்ச்சியெல்லாம் பார்த்தாலும் சரி, அது இன்னும் நிறைய வளர வேண்டிய அவசியம் இருக்கிறதுனால அங்க கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய கட்டாயம் வந்து பாஜகவுக்கு இருக்கு. அதிமுகவோட கூட்டணின்றது ஒரு பிளஸ் பாயிண்ட் சந்தேகம் இல்லை. ஆனால் அங்க என்ன பிரச்சனைனா ஓபிஎஸும் தினகரனும் உள்ள இருக்கணும், இருந்தாதான் அது அட்வான்டேஜா இருக்குமே தவிர அவங்க இல்லாட்டி அந்த கூட்டணி கொஞ்சம் பின்னடைவை சந்திக்கும். எக்ஸப்ட் கன்னியாகுமரி தவிர மற்ற இடங்கள்லாம் பின்னடைவை சந்திக்கும். அதனால வந்து கட்சியை வந்து வளர்க்க வேண்டிய நிலையில இருக்கிறதுனால அமித்ஷா வந்து அங்க கூட்டணியும் வந்து இன்னும் கட்டுக்கோப்பா வரல, பாஜகவை சவுத் சைட்லையும் வளர்க்க வேண்டியிருக்கு.
புரியுது சார்,
அதனால அமித்ஷா வந்து விசிட் அங்க தேவையா இருக்கு.
புரியுது சார். அமித்ஷா வர்றதுக்கு முன்னாடி குறைந்தபட்சம் பாஜகவினுடைய வேலை திட்டங்கள் அப்படிங்கிறது கட்சி ரீதியாகவும் சரி, அமைப்பாவே சொல்றேன், அமைப்பு ரீதியாக நிர்வாகிகளை நியமிக்கிறது, அவர்களுடனான அரசியல் களத்தை தயார்படுத்துவது அப்படிங்கிற ஒர்க்கை தனியா பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்து அதை செய்ய முடியும்னா அமித்ஷா வர்றதுல ஒரு லாஜிக்கை புரிஞ்சுக்க முடியுது. இப்ப அதிமுகவோட கூட்டணி அப்படின்னு வந்ததற்கு பிறகு அதிமுக ஆல்ரெடி சவுத்ல கொஞ்சம் ஸ்ட்ராங்கான கட்சி தான். அந்த கட்சியுடைய ஒத்துழைப்புல தானே இவங்க ஒர்க் பண்றதுக்கு உண்டான வாய்ப்பே இருக்கும். இப்ப இவங்க தனியா வந்து ஒரு கால்குலேஷன் எடுத்தா அது ஜெல் ஆகுமா, அல்லது அவங்க கையில தான் அதை டேக் ஓவர் பண்ணிட முடியுமா? பொலிட்டிக்கலா கேட்கிறேன்.
சார், பொலிட்டிக்கலா நீங்க எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கணும் சார். அவங்க கட்சியை வளர்த்து நாளைக்கு 68,000 பூத்துலயும் வந்து அவங்களால ஆள் போட முடியுதோ இல்லையோ, குறைஞ்சபட்சம் பாதி பூத்துலயாவது ஆள் போடுறதுக்கு நீங்க ரெடியா இருக்கணும். குறைஞ்சபட்சம் உங்களுக்கு ஒதுக்குற தொகுதிகள்லயாவது நீங்க வந்து பூத் கமிட்டியை போட வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதனால நாளைக்கு எப்படிப்பட்ட நிலைமை 8 மாசம் கழிச்சு வரும்னு சொல்ல முடியாது. அதனால பாஜக தனியாகவே வந்து தயார் நிலையில தங்கள் தொண்டர்களை, தங்கள் நிர்வாகிகளை தனியாகவே தயார் நிலைக்கு கொண்டு வராங்க. அது வந்து இயல்பாகவே எதிர்பார்த்த ஒரு விஷயம் தான். ஏன்னா யாரை நம்பி நீங்க அரசியல்ல வந்து காய்களை நகர்த்த முடியாது. எந்த நேரத்துல என்ன மாதிரியான திருப்பங்கள் வரும்னு சொல்ல முடியாது. அதனால கூட்டணி இருக்கு, கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்திருக்கு, கூட்டணி ஃபைனலைஸ் ஆயிருக்கு அதிமுகவோட. இன்னும் நிறைய கட்சிகளை இழுக்க வேண்டிய அவசியம் இருக்கு, இன்னும் பல விஷயங்களை ஃபைனலைஸ் பண்ண வேண்டியிருக்கு. அதனால பல ரகசிய சந்திப்புகள் நடத்த வேண்டியிருக்கு. நாளைக்கு வந்து வெளிப்படையா ஓபிஎஸ் தினகரனும் சந்திப்பாங்களான்னா தெரியல, அதுக்கான முயற்சிகள் எடுக்கிறாங்க. நாளைக்கு பாமக தரப்புல இருந்து யாராவது போய் பேசுவாங்களா, அன்புமணி ராமதாஸ் ஏதாவது யாராவது ஒருத்தர் போவாங்களான்னா அதுவும் ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்கு. தேமுதிக உங்களுக்கு வந்து பாஜக டச்சில் இருக்காங்க அப்படின்றாங்க. அது எவ்வளவு தூரம் அது தேமுதிக வந்து அதுக்கு உடன்பட்டு இருக்காங்க. அமித்ஷா வந்து அவங்க யாராவது போய் சந்திப்பாங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அவங்க ஜனவரியில தான் முடிவு பண்ணுவேன்னு சொல்லிட்டு
டிடிவி தினகரன் ஃபங்க்ஷன் இருக்கு, கட்சி சார்ந்த நிர்வாகிகளோட ஃபங்க்ஷன் முன்னாடியே நான் தேதி கொடுத்துட்டேன், அதனால போல அப்படின்னு அவர் அறிவிக்கிறாரு. ஓபிஎஸ் போன முறை என்னைய கூப்பிடவே இல்லைன்னு வருத்தத்தை ரொம்ப லேட்டா பதிவு பண்ணாரு. இந்த முறை அவரு இப்ப விரும்பி இருக்கிறாரா சந்திக்கிறதுக்கு அப்படிங்கறதெல்லாம் தெரியல. இன்னொரு பக்கம் குருமூர்த்தி போயிட்டு வந்திருக்கிறார் ராமதாச. அப்ப போன முறையே கூட்டணி கட்சிகளை மேடையில அமர்த்தணும்னு திட்டம் இருந்ததா சொல்லப்பட்டு அதற்கு பிறகு அது கைவிடப்பட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும் கூட்டணியை உறுதிப்படுத்தினாரு. இந்த முறை கூட்டணியில் இருக்கக்கூடிய மித்த கட்சிகளை சந்திப்பதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற செய்தியையும் வெளியில சொல்லல. அப்படி எதுவும் முயற்சிகள் எடுக்கிறாங்களா? அந்த மாதிரியான அறிவிப்புகள் எதையும் எதிர்பார்க்கலாமா?
இந்த நிமிஷம் வரையும் நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நிமிஷம் வரையும் பாமகல இருந்து யாரும் அமித்ஷாவை சந்திக்கிற மாதிரி எந்த ஐடியாவும் இல்லை சார். அது அன்புமணியா இருந்தாலும் சரி, டாக்டர் ராமதாஸா இருந்தாலும் சரி, அவங்க ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்த கன்வே பண்ணிட்டாங்க. முதல்ல எங்களுக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள் இருக்கு, அதை நாங்க ஃபைனலைஸ் பண்ணிய பிறகுதான் கூட்டணியை பத்தி பேசுவோம்ட்டாங்க. அவங்க நோக்கம் என்னன்னா ஆப்ஷனை ஓப்பனா வச்சுக்கணும். எதுக்காக 8 மாசத்துக்கும் 10 மாசத்துக்கு முன்னாடி எதுக்கு போய் அதிமுக பாஜக வலையில போய் மாட்டணும்? ஆப்ஷன் எல்லா கட்சி, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்கு சார். அதான் தாவேக்காங்கிற ஆப்ஷன். அந்த ஆப்ஷன் இருக்கும்போது எதுக்காக நாங்க போய் வலையில போய் மாட்டணும்னு நினைக்கிறாங்க. அதிமுக போய் மாட்டிச்சுன்னா அதோட தலையெழுத்து போய் மாட்டிச்சு, நாங்க எதுக்கு போய் மாட்டணும்? தேமுதிகவும் அதே மாதிரிதான் ஆப்ஷன் இருக்கு எங்களுக்கு, தாவேக்காவோட போறதுக்கான ஆப்ஷன் இருக்கு, வேறு பல கட்சிகளுக்கும் அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கு, இதுக்காக நாங்க போகணும்னு நினைக்கிறாங்க. அதனால நாளைக்கு போயிட்டு பாமகல இருந்து யாரும் சந்திப்பாங்களான்னா அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. தேமுதிக இருந்து போய் சந்திப்பாங்களான்னா அதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. மிஞ்சி மிஞ்சி போனா ஓபிஎஸ் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு, அதுவும் ஏர்போர்ட்ல பார்த்து கையில ஒரு பொக்கே கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வேணா கிடைக்கலாமே தவிர, தினகரனும் வந்து அவர் ஒரு கட்சியா இருக்கார், நிறுவனமா இருக்கார், அதனால வந்து அமைப்பா இருக்கார். அவரை பொறுத்த மட்டும் அவர் வந்து சந்திக்கணும்னு விருப்பப்பட்டா, ஒருவேளை அமித்ஷா சந்திக்கிறதுக்கு ஆசைப்பட்டா இவரு திருச்சிக்கு போறதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு அங்க போவார். அதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. இதெல்லாம் மதுரைக்கும் திருச்சிக்கும் நடுவில் தான் அந்த கூட்டமே நடக்குது, ஒத்த கடையில் நடக்குது, அது ஒன்றும் பெரிய விஷயம் எல்லாம் கிடையாது. ஸோ பாயிண்ட் என்னன்னா வந்து Amit Shah சந்திக்கிறதுக்கு ரெடியா இருக்காரான்னா இவங்க அவங்கள சந்திக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க, ஓபிஎஸும் தினகரனும். ஆனா அவர் ரெடியா இருக்காரு, அவருக்கு உள்ள அப்பாயின்மெண்ட் என்ன, அவர் வேற என்னென்ன ரகசிய சந்திப்புகளை மதுரையில வச்சிருக்காரு நமக்கு தெரியாது. அவர் வெறும் கட்சிக்காரங்களை மட்டுமா சந்திப்பார் வந்தா? அவர் அங்க இருக்கிற லோக்கல்ல இருக்கிற ஐபி அபிஷியல் சந்திப்பாரு, இன்டெலிஜென்ஸ் எல்லாரையும் சந்திப்பாரு, அவருக்கு அவர் பத்திரிகை நிறுவனங்களை சந்திப்பாரு, நம்பிக்கையான போலீஸ் அதிகாரிகளை சந்திப்பாரு.
தொழிலதிபர்களை சந்திப்பாரு.
இவ்வளவு விஷயம் இருக்கு. அவர் எல்லா தரப்புலையும் சந்திப்பாரு, ரகசிய சந்திப்புகள் நிறைய இருக்கலாம். ஸோ அதனால வந்து அவருக்கு நேரம் இருந்து சந்திச்சா உண்டு. அவர் நாளைக்கு ராத்திரியே உடனே கிளம்புறாரு அப்படின்ற போது இன்னைக்கு ராத்திரியே ஒரு குறிப்பிட்ட டயத்துக்கு மேல அவர் யாரையும் சந்திக்க மாட்டாரு. நாளை காலையில எழுந்தோன்னு ஒரு போறதுக்கு ரெடியா இருப்பாரு. ஸோ அவருடைய டைம் கன்ஸ்ட்ரெயின்ட் நமக்கு தெரியாது. ஆனால் இது மட்டும் டெஃபினட்டா சொல்லலாம், இந்த நிமிஷம் வரையும் பாமக தரப்புலேருந்து யாரும் போய் சந்திக்கிறதா இல்லை. அது ராத்திரி ஏதாவது டிராமாட்டிக்கா மாறுதல் உண்டானா நமக்கு சொல்ல முடியாது. பாமக சில போது ஒரு அதிரடி முடிவுகளுக்கெல்லாம் பேர் போனது இல்லை.
எடப்பாடி தலைமையிலான அதிமுக சார்பாக யாராவது சந்திக்க வாய்ப்பு இருக்குமா? எடப்பாடியோ கூட
இன்னொன்னு செல்லூர் ராஜுவோ அல்ல உதயகுமாரோ போய் வரவேற்கலாம் சார் ஏர்போர்ட்ல. அதுக்கப்புறம் அவங்க தனியா சந்திப்பாங்களா சொல்ல முடியாது. உதயகுமாரும் செல்லூர் ராஜுவும் போய் வரவேற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வரவேற்று 1-2 வார்த்தை நலம் விசாரிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டே தவிர மற்றபடி அவங்க கூட எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எடப்பாடி என்பவர், எடப்பாடி வந்து அக்ரிமெண்ட்டை போட்டார், அவ்வளவுதான். அவரு அப்படியே காலத்தை தள்ளிட்டு இருக்கார், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போட்டும் பார்க்கலாம், தேர்தல் நெருக்க காலத்துல பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி.
இன்னும் குடி வர்ற வீட்டுக்கு குடி வர்றதை பத்தி இன்னும் எடப்பாடி முடிவு பண்ணல, அக்ரிமெண்ட் மட்டும் ரெடியா இருக்கு.
வீடெல்லாம் அக்ரிமெண்ட் போட்டு வச்சுட்டாரு. இன்னும் பால் காய்ச்சறதை பத்தி யோசிச்சு யோசிச்சு பால் காய்ச்சிட்டாரு, குடி போகலாமா வேண்டாம்னு யோசிச்சுட்டு இருக்காரு. சில போது வீடு பால் காய்ச்சி கூட நம்ம போகாத இருப்போம்.
புரியுது சார்,
அது மாதிரி புது வீட்டுக்கு பாலை காய்ச்சிட்டாரு. சரி என்ன செய்யறது, அடுத்து குடுத்தனம் போலாமா இல்லையான்றதை யோசிச்சுட்டு இருக்காரு. அதனால ரொம்பவும் நெருக்கமா காமிச்சிக்கிறதுக்கு விரும்பாம, ரொம்பவும் விலகி போயின்னு விலகியும் போகாம ஓரளவுக்கு ஆவரேஜா தன்னுடைய காரியம் இன்னும் தேர்தல் கமிஷன் ஆகணுன்றதுக்காக அப்படியே ஒரு லோ ப்ரொஃபைல்ல மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. நாளைக்கு உதயகுமாரை போய் அவர் அனுப்புவார், ஏர்போர்ட்ல அனுப்பி. ஏன்னா அது கூட பண்ணலைன்னா அப்புறம் வந்து பாஜக தரப்புல இருந்து கோச்சிப்பாங்கன்ட்டு டெஃபினட்டா பண்ணுவார்னு நினைக்கிறேன் நான். மற்றபடி வேற எந்த கட்சியும் அவர் வந்து அமித்ஷாவை சந்திச்சு பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல இவங்கெல்லாம் எங்க கூட சேர்ந்துட்டாங்கன்னு சொல்றதுக்கான வாய்ப்பு, எக்ஸப்ட் ஓபிஎஸ் கூப்பிட்டா உடனே சந்திக்கிறதுக்கு ரெடியா இருக்கார், தினகரன் கூப்பிட்டா உடனே சந்திக்கிறதுக்கு ரெடியா இருக்கார். இவங்கெல்லாம் கூப்பிட்டா சந்திக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க. அவங்க போய் சந்திக்கிறதுன்றது பாஜக அமித்ஷா கையில தான் இருக்கே தவிர இவங்க கையில இல்லை. அது இவங்க ஆசைப்பட்டாலுமே அவர் விருப்பப்படணும்.
புரிஞ்சுக்கிறேன் சார்,
இவங்களை எப்போ வேணா நம்ம சரி பண்ணிக்கலாம்னு அவர் முடிவு பண்ணியிருந்தாருன்னா கூப்பிட மாட்டார்.
புரியுது. ஓகே. ஞாயிற்றுக்கிழமை மீனாட்சி அம்மன் கோவில்ல நடக்கக்கூடிய சிறப்பு பூஜை, அது அமித்ஷாவுக்கு அடுத்த முறை பிரதமர் ஆகுவதற்கு உண்டான ஆசையில் வைக்கப்படக்கூடிய பூஜை, அதை நோக்கித்தான் அந்த பூஜை நடக்குது அப்படின்னு ஒரு சில செய்திகள் வர்றதை பார்க்க முடிகிறது. அமித்ஷா பிரதமர் ரேஸுக்கு வர்றாரு அப்படிங்கிற செய்தியும் நார்த் இந்தியன் மீடியாலையும் பேசும் பொருளாக இருக்கு. இங்க இருக்கக்கூடிய சில அரசியல் விமர்சகர்கள் பேசுறதையும் பார்க்க முடிகிறது. அந்த மாதிரியான திட்டமிடல் ஏதாவது இருக்குதா? ஏன்னா மோடிக்கு வந்து 2 ரெஜிம் கொடுத்தாச்சு, சாரி மோடிக்கு வந்து 3 ரெஜிம் வந்துருச்சு. அடுத்து வந்து ஒரு ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு அமித்ஷா தான் அந்த இடம் அப்படின்னு ஒரு டாக் இருப்பதாகவும் சொல்லப்படுது. உண்மைதானா? அதற்காகத்தான் அந்த வழிபாடா?
அதாவது வந்து மோடி வந்து அவரே ஏற்கனவே சொல்லிருக்கார், 75 வயசானா பொது வாழ்க்கையில இருக்கக்கூடாதுன்னு மோடியே சொல்லியிருக்கார்.
ஸோ மோடி சொன்னதை வந்து RSS வந்து அவருக்கு மறுபடியும் ஞாபகப்படுத்தினாங்க. இப்போ கடந்த மார்ச்ல வந்து மோடி RSS head குவார்டர்ஸ்க்கு போன போது, அங்க இருக்கிற ஹெக்டேவாருக்கெல்லாம் மரியாதை பண்ண போற போது, சிலைக்கெல்லாம் மாலை போட போன போது, அப்போ RSS சொன்ன விஷயம் என்னன்னா, அடுத்த பாஜக தலைவர் நாங்க சொல்ற ஆள் தான், அதுதான் நீங்களும் அமித்ஷாவும் முடிவு பண்றது கிடையாது, நாங்க சொல்ற ஆள் தான் அடுத்த தலைவர் அப்படின்னு சொன்னாங்க. அது இவங்க ஒத்துக்கல, அது பேச்சுவார்த்தை முடியாது இருக்கு. அவங்க ஞாபகப்படுத்தின இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு வந்து செப்டம்பர்ல வந்து 75 வயசு ஆகுது. ஸோ பொது வாழ்க்கையிலேருந்து நீங்க விலகிறது அப்படின்னு நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க, அதனால நீங்க அதை பத்தி யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்னு. Modi as a vote catcher அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமா பாஜக அது குறைஞ்சிட்டு இருக்கு. ஆக்சுவலா மோடி ஓட் கேச்சர்ன்றது வந்து ஓட்டு அவர் தான் வாங்கி கொடுக்க முடியும் ஓட்டுன்ற விஷயம் குறைஞ்சிட்டு இருக்கு. இப்போ கூட ஆபரேஷன் சிந்தூர்ல வந்து ஒட்டுமொத்தமா வந்து நாடு வந்து ஒரு தேசப்பற்றுல வந்து நாடு இந்த தேசத்துக்கு பின்னாடி இருக்குமே தவிர, அரசாங்கத்துக்கு பின்னாடி இருந்ததே தவிர, ஒரு அரசியல் ரீதியா வரும்பொழுது மோடியுடைய நடவடிக்கைகள் அதிருப்தியில இருக்கிறத நம்ம பாக்குறோம். அதனால வந்து அவருக்கு இந்த ஆபரேஷன் சிந்தூர் முற்றிலும் ஒரு அரசியல் ரீதியான லாபத்தை கொண்டு வந்ததா என்றால் அது இல்லை. அவர் ஏற்கனவே 303ல இருந்து 240 இறங்கிட்டார். ஸோ அவருக்கு இனிமேல் இறங்கு முகம் என்று RSS நினைக்கிறது. அதனாலதான் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு RSS press பண்ணி அதை கொண்டு வந்தாங்க உள்ள. இல்லாட்டி மோடி கொண்டதா இல்லை, மோடி அதுக்கு எதிராக தான் பேசிட்டு இருந்தார். அதே சமயம் அமித்ஷா அதுக்கு எதிராக தான் பேசியிருந்தாங்க. ஆனா RSS உடைய வற்புறுத்தல் காரணமாக சாதிவாரி கணக்கெடுப்பை அவங்க அப்ரூவ் பண்ணி வச்சிருக்காங்க, இப்ப நடத்த போறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது மோடி வந்து அவர் ரிசைன் பண்ணாருன்னா, செப்டம்பர்ல 75 வயசு ஆகும்போது ரிசைன் பண்ணாருன்னா, அதுக்கு அடுத்தது இயற்கையாகவே அந்த வாய்ப்பு வந்து அமித்ஷாக்கு தான் கிடைக்கும். ஆனால் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவங்களே வந்து 2-3 தடவை வந்திருக்காங்க. இந்திரா காந்தி உத்தரப்பிரதேசம், நேரு உத்தரப்பிரதேசம், இப்படி எல்லாருமே VP Singh Uttar Pradesh, உத்தரப்பிரதேசக்காரங்க நிறைய தடவை இருந்த போது எங்க குஜராத்காரங்க இருக்கக்கூடாதான்னு அவங்க கேள்வி கேட்கறாங்க. குஜராத்தை சேர்ந்தவங்க ரெண்டாவது தடவை வரணுமா? யூபி அதிகமான உறுப்பினர்கள் அனுப்புறது பார்லிமெண்ட்டுக்கு, 80 உறுப்பினர்கள் பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புறாங்க. அது இந்த வாட்டி தோத்தாங்களே தவிர 33 இடங்கள் வின் பண்ணாங்களே தவிர அடுத்த வாட்டி எப்படி வின் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ நாங்கள் எங்க உத்தரப்பிரதேசத்துலேருந்து ஒருத்தர் வரணும், யோகியை நாங்கள் ப்ரொஜெக்ட் பண்றோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் இருக்கு. இன்னும் சில பேர் வந்து இல்லை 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 சௌகானை ப்ரொஜெக்ட் பண்ணலாம், அவர் ஒரு ஒரு ஆவரேஜா சராசரியான ஒரு தலைவராக இருக்காரு, ரொம்ப அவர் மேல எந்த விதமான கெட்ட இதுவும் கிடையாது, பழைய பாஸ்ட் ரெக்கார்ட்லாம் கிளியரா இருக்கு அவருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயமும் அவங்க சொல்றாங்க. ஸோ அதனால வந்து அமித்ஷாக்கு ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு. அவரை வந்து RSS அவர் வந்து நல்லா அமிக்கபிளா இருக்காரு, அவர் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் மோடி வந்து ரிசைன் பண்ணுவாரான்ற ஒரு விஷயம் இருக்கு. அவர் வந்து நடுவுல அவர் வந்து போக சொல்லுவாங்களான்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த விஷயத்தை வந்து நடக்குமா இல்லையான்றது RSS தான் தீர்மானிக்கணும். அதாவது RSSக்கும் மோடிக்கும் வந்து ஒரு ரன்னிங் பேட்டில் போயிட்டு இருக்கு. யார் வந்து பாஜக தலைவரா போடுறதுன்றதுல ஒரு போயிட்டு இருக்கு. அதுவே இன்னும் முடிவுக்கு வரல. அப்புறம் மோடி வந்து தான் ரிசைன் பண்ணுவாரான்னா 29ல வந்து அவருக்கு வயசு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து 78 ஆயிடும் அவருக்கு வயசு. ஸோ அந்த 78 வயசுல அவர் மீண்டும் ஒரு பிரதமர் ப்ரொஜெக்ட் பண்றது சரியா தப்பானது RSSல ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் இருக்கிறதுனால அடுத்த தலைவர் அப்படின்னா அது அமித்ஷா அப்படின்றது அவர் தயாரிக்க வந்து அந்த அந்த நிலைமைக்கு போயிட்டாருன்றது உண்மை. RSS அவரை சப்போர்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் இந்த பூஜை பண்றதெல்லாம் வந்து அவங்க இயல்பா பண்றது சார். அது வந்து சொல்லலாமே தவிர அது ஏதோ பிரதமர் பல கோவில்களுக்கு அவர் வேண்டி இருக்கலாம், சொல்ல முடியாது. அதுல ஒரு கோவிலா மதுரை மீனாட்சி அம்மன் கூட இருக்கலாம். அதனால நம்ம அவருடைய தனிப்பட்ட விஷயமா இருக்கலாம். நம்ம பாயிண்ட் என்னன்னா வந்து இயல்பாவே வந்து அடுத்த கட்டத்துல அவர் இருக்கார் Amit Shah. அதனால ஆர்எஸ்எஸும் அவரை கொன்றதுக்காக எந்த விதமான ஆப்போசிஷனும் தெரிவிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால அமித்ஷாக்கான வாய்ப்புகள் திறந்துதான் இருக்கு, அது ஒன்றும் சந்தேகம் கிடையாது.
அதுல பெரிய ஆச்சரியமாவும் இருக்க போறது இல்லைன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம்.
நீங்க இன்னொரு விஷயம் கேட்டீங்க. ஆக்சுவலா வந்து தியாகராஜனோட மதர் அவங்க வந்து ட்ரஸ்டியோட தலைவராக இருக்காங்க, மீனாட்சி அம்மன் கோவில் ட்ரஸ்டியோட தலைவராக இருக்காங்க. அவங்க வந்து ஒரு உள்துறை அமைச்சரை வரவேற்கின்றது வந்து இயல்பான விஷயம். ஆனா இங்க இருக்கிற சில அரசியல் விமர்சகர்கள் என்ன பண்றாங்க, ஏதோ திமுக வந்து ஏதோ காயின் வெளியிட்ட உடனே திமுக போய் பாஜக காலில் விழுந்த மாதிரியும், ஏதாவது கனிமொழி வந்து வெளிநாட்டுக்கு தூது போன உடனே வெளிநாட்டு குழுவில் இடம்பெற்ற உடனே உடனே பாஜகவுக்கும் திமுகவுக்கும் பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டா மாதிரியும் ஒரு கதையை கிளப்பி விடுறாங்க. திமுகவோட யூஎஸ்பி என்னன்னா, அதோடைய ஓட் கேட்சிங் கெப்பாசிட்டி ஏன் வந்து பலமா இருக்குன்னா, அதோட பாஜக எதிர்ப்புங்கிற விஷயத்துல தான் பலமா இருக்கு. ஆக்சுவலா பாஜக தமிழ்நாட்டுக்கு செய்யற துரோகங்கள் அந்த அடிப்படையில இந்த திமுக கூட்டணி கட்சியில் ஒரே லைன்ல பாஜக எதிர்ப்பு நிலை எடுக்கிறதுனாலதான் அவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்க, தமிழ்நாட்டுல ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அவங்களோட கூட்டணி கட்சிகளோட பலம், திமுகவுடைய நல்வாழ்வு திட்டங்கள் போன்ற பல விஷயங்கள் இருந்தா கூட பாஜக எதிர்ப்பு தான் பலமா இருக்கு. ஆனா சில பேர் என்ன பண்றாங்க, எப்படியாவது பாஜகவையும் திமுகவையும் சேர்த்து வச்சிடணும், ஒன்னா நெருக்கமா இருக்கிற மாதிரி காமிக்கணும், காமிச்சு நம்ம அந்த பாஜக எதிர்ப்பு ஓட்டை திசை திருப்பி இவருக்கு விட்டுறணும், யாருக்கு, காவேக்காக்கு தள்ளி விட்டுறணும் அந்த ஓட்டை அப்படின்னு ஒரு விஜய்க்கு தள்ளி விட்டுறணும்னு ஒரு முயற்சி நடக்குது.
விஜய்க்கு
பட் அதெல்லாம் எந்த காலத்துலயும் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இல்லை. இன்னைக்கும் வந்து கடுமையான ஒரு அறிக்கையை வந்து தொகுதி மறுசீரமைப்புல வந்து ஸ்டாலின் விட்டுருக்கிறத நம்ம பாக்குறோம் நம்ம. ஸோ அதனால வந்து இவங்க நோக்கம் வந்து அந்த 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 ட்ரஸ்டியோட தலைவரா இருக்கிறதுனால அவங்க வரவேற்கிறாங்க. எல்லாத்துக்கும் வந்து பாஜகவும் திமுகவும் நெருங்கி போச்சுன்னு சொல்றது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு சௌரியமா இருக்கும் அது. ஆனா அவருக்கு என்ன, மற்றவங்களுக்கு சௌரியமா இருக்கும், சில அரசியல் விமர்சகர்களுக்கு சௌரியமா இருக்கும். ஆனால் அது நடந்தா திமுக தனக்குத்தானே தலையில மண்வாரி போட்டுக்கிற மாதிரி. அந்த விஷயத்தை ஸ்டாலின் ஒருபோதும் செய்ய மாட்டார். அவருடைய முக்கியமான ஒரு குறிக்கோள் என்பதே தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்கிற பாஜகவை தமிழ்நாட்டில் தலை தூக்க விடக்கூடாது என்பதுதான் அவருடைய முக்கியமான நோக்கமா இருக்கு. அதுதான் அந்த கூட்டணி கட்சிகளுக்கும் முக்கியமான நோக்கமா இருக்கு.
இந்த தேர்தலுக்கான கேம்பெயினாவே அவங்க அதை கையில எடுத்ததுக்கு பிறகு அவங்க அதை விட்டு கொடுத்தாங்கன்னா தேர்தல் தோல்வின்றது பிரதானமாகுது இல்ல.
அதனால வந்து டெஃபினட்டா அது தோல்வியை வந்து அதான் சொன்னேன், தனக்குத்தானே தலை மண்ணவாரி போட்டுக்கிற மாதிரி ஆகும். இல்ல சில பேர் சில அரசியல் விமர்சகர்கள் ஏதோ மோடிக்கும் ஸ்டாலினுக்கும் தனிப்பட்ட முறையில் உறவு இருக்கு அது இதுன்னு கதை கட்டின்னு இருக்காங்களே, அது வந்து ஒரு அரசியல் நாகரிகம் கருதி ஒரு பொறுப்புல இருக்கிற முதலமைச்சர், பொறுப்புல இருக்கிற பிரைம் மினிஸ்டர், அந்த அடிப்படையில சில மரியாதைகள், நாகரிகங்கள், பண்புகள்லாம் கடைபிடிப்போமே தவிர அரசியல் ரீதியா பல பிரச்சனைகள் வரும்போது எதிர்த்து போராட வேண்டிய கட்டாயத்துல திமுக இருக்கு. அதுல எங்கேயாவது கொஞ்சமாவது மிஸ் பண்ணிட்டு அப்படி வச்சுக்கோங்க, அது வந்து திமுகவுக்கு பின்னடைவு கொடுக்கும். கூட்டணி கட்சிகள் அவங்க கூட இருக்க மாட்டாங்க முதல்ல.
அவங்க கூட கூட்டணி கட்சிகளே இருக்க மாட்டாங்க. இதெல்லாம் திமுகவுக்கு தெரியாதானே? அதனால வந்து நம்ம பாயிண்ட் என்னன்னா, இந்த மாதிரி வரவேற்கிறது இதெல்லாம் வந்து இந்த காயின் வெளியிடுறது இதெல்லாம் வந்து அரசாங்க நிகழ்ச்சிகள், அரசாங்கம் சம்மந்தப்பட்டது. அதனால இதெல்லாம் வச்சு நம்ம வந்து ஏதோ அமித்ஷா வரவேற்கிறதுனாலேயே வந்து ஏதோ ஏதோ ஒரு இதுல ஒரு உள்கூத்து இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது என் கருத்து.
ஒரு நீண்ட உரையாடல், பல்வேறு விஷயங்கள் குறித்து பேரலை நேயர்களோடு பகிர்ந்திருக்கிறீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
Thank you sir.